வணக்கம், நான் பிரபாகரன். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் ரெண்டு விஷயங்களை, ரெண்டு தகவல்களை இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஒன்று, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது நமக்கு வரக்கூடிய நன்மையாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு வரக்கூடிய தீமையாக இருந்தாலும் சரி, அது மற்றவர்களால் கொடுக்கப்பட்டது அல்ல, நம்மால் பெறப்பட்டது, நம்மால் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ அதே போல் தான் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து லாபம் சம்பாதித்தாலும் சரி, இல்லை நஷ்டம் சம்பாதித்தாலும் சரி, அது மார்க்கெட்டால் கொடுக்கப்பட்டது அல்ல, இல்லை பிறரால் கொடுக்கப்பட்டது அல்ல, உங்களால் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த கருத்தில் ஒரு முரண் இருக்கும். என்னென்னா, எல்லாருமே நமக்கு நல்லது தான் நடக்கணும்னு நினைப்பாங்க, நம்மளுக்கு கெட்டது நடக்கணும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்க மாட்டாங்க. அப்போ எப்படி விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாகவே வரும். அதே போல் தான் மார்க்கெட்டில் மார்க்கெட்டுக்குள்ளார வரக்கூடிய எல்லாருமே நம்ம லாபம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வராங்க. நம்ம நஷ்டம் அடையணுன்ற எண்ணத்தில் யாருன்னா வராங்களா? அப்புறம் எப்படி விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற ஒரு முரண் கருத்து கண்டிப்பாகவே வரும். சரி சார், இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். மார்க்கெட்டில் நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னாக்க, மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்க என்ன பண்ணணுமோ அதை தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இல்லை மார்க்கெட்டில் நீங்கள் நஷ்டம் அடைகிறீங்க, லாஸ் புக் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, லாஸ் புக் பண்ண என்ன பண்ணுமோ அதை பக்காவாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ப்ராஃபிட் புக் பண்ண நீங்கள் எதுவுமே பண்ணலை, லாஸ் புக் பண்ண என்ன பண்ணுமோ அதை தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். சரி சரி, ஒரு முடிவு பண்ணிட்டீங்க, மார்க்கெட்டில் என்ன ஆனாலும் சரிப்பா நான் ப்ராஃபிட்டில் தான் இருக்கணும், மந்த்லி வைஸ் பார்க்கும்போது ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட்டில் தான் இருக்கணும், லாஸில் இருக்கக்கூடாது அப்படின்னு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. அந்த நேரத்தில் உங்கள் ஆள் மனசில் ஒரு எண்ணம் தோன்றும். என்னென்னா, தம்பி நீ மார்க்கெட்டில் லாபம் சம்பாதிக்கணும்னா, ப்ராஃபிட் புக் பண்ணணும்னா இந்த விஷயத்தை நீ கற்றுக்கினா மட்டும்தான் நீ உன்னால் லாபம் சம்பாதிக்க முடியும், இந்த வேலையை நீ செஞ்சால் மட்டும்தான் உன்னால் லாபம் சம்பாதிக்க முடியும், இதை பண்ணால் மட்டும்தான் உன்னால் லாபம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஏன்னாக்கா ரெண்டு காரணம். ஒன்று, அந்த விஷயத்தை செய்யறது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்கும், அந்த வேலையை செய்யறது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்கும், அதை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்றா இருக்கும். ரெண்டாவது, அதை கற்றுக்க நிறைய டைம் எடுத்துக்கும், நிறைய நாட்கள் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த விஷயத்தை கற்றுக்க மாட்டீங்க, அதை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. அந்த எண்ணத்தை உங்கள் ஆள் மனசு என்ன சொல்லிச்சோ அதை நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாகவே ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை நீங்கள் செய்யவே மாட்டீங்க. ஆக நீங்கள் ட்ரேடிங் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஒரு வருஷம் ஆகுது லாஸில் தான் இருக்கீங்க, அஞ்சு வருஷம் ஆகுது லாஸில் தான் இருக்கீங்க, பத்து வருஷம் ஆகுது நீங்கள் லாஸில் தான் இருப்பீங்க. ஒரு வருஷம் ஆனாலும் சரி, இல்லை அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, இல்லை பத்து வருஷம் ஆனாலும் சரி, நீங்கள் லாஸில் தான் இருப்பீங்க. உங்கள் முத முதல்ல உங்களுடைய ஆள் மனசில் ஒரு எண்ணம் தோன்றுச்சு இல்லை, இதை கற்றுக்கடா அப்போ தான் உன்னால் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும், இந்த விஷயத்தை நீ பண்ணால் மட்டும்தானே உன்னால் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு இல்லை, அதை நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் ப்ராஃபிட் சைடு வருவீங்க, ப்ராஃபிட் புக் பண்ணுவீங்க.
இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அது எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ நாட்கள் டைம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த வேலையை எப்போ நீங்கள் முடிக்கிறீங்களோ, இல்லை அந்த விஷயத்தை நீங்கள் எப்போ கற்றுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணுவீங்க, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி. இது என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை உங்களுக்கு எவனும் சொல்ல மாட்டான். அடுத்து ரெண்டாவது, உங்களுடைய ஆள் மனது ஒரு விஷயத்தை நீ கற்றுக்கூடா, அப்போ தான் ப்ராஃபிட் புக் பண்ணுவ அப்படின்னு சொல்லிச்சுல்ல, அந்த விஷயத்தை கற்றுக்க ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டு வாரம் டைம் எடுத்துக்கணும், இல்லை ஒரு மாதம் டைம் எடுத்துக்கணும் அப்படின்னா ரெண்டு மாதம் டைம் எடுத்துக்கணும். அதாவது ரொம்ப பொறுமையாக அந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும், பொறுமையாகவும் கற்றுக்கணும், அதே நேரத்தில் தெளிவாகவும் கற்றுக்கணும். ஸோ உங்களுடைய ஆள் மனது, தம்பி உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தால் மட்டும்தான்பா உன்னால் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுப்போம். அந்த ஸ்ட்ராட்டஜியோ இல்லை அந்த கான்செப்டையோ நீங்கள் ரொம்ப பொறுமையாக கற்றுக்கணும். இல்லை நீ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி நீ கற்றுக்கிட்டேன்னா நீ ப்ராஃபிட் புக் பண்ணுவடா அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுப்போம். நீ அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி ஏ டு செட் ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்கணும், பொறுமையாகவும் கற்றுக்கணும், தெளிவாகவும் கற்றுக்கணும், முழுசாகவும் கற்றுக்கணும். இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. இல்லைப்பா தம்பி நீ எம்ஏசிடி பற்றி கற்றுக்கோ, இல்லை ஆர்எஸ்ஐ பற்றி கற்றுக்கோ, இல்லை டபுள் பாட்டம், இல்லை ட்ரிபிள் பாட்டம், இல்லை ஹேமரு, இல்லை ஷூட்டிங் ஸ்டார், ஸோ இந்த மாதிரி கேண்டில் ஸ்டிக்ஸ் பற்றி கற்றுக்கோ, அப்போ தான் உன்னால் ப்ராஃபிட் புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுப்போம். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கணும், பொறுமையாக கற்றுக்கணும், தெளிவாகவும் கற்றுக்கணும். இப்போ ஹேமர் பற்றி கற்றுக்கிறேன்னா ஏ டு செட் உங்களுக்கு தெரியணும், தெளிவாகவும் இருக்கணும். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் மார்க்கெட்லேருந்து கற்றுக்கினாலும் சரி, ஆமை வேகத்தில் தான் நீங்கள் கற்றுக்கணும். அப்போ தான் உங்களுடைய ப்ராஃபிட் வந்து முயல் வேகத்தில் அதிகமாகும். இது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. இல்லைப்பா இன்றைக்கி வந்து சாட்டர்டே சண்டேஸ் இருக்குது, மண்டேலேருந்து நான் ட்ரேடிங் பண்ணணும், அப்போ நான் வேக வேகமாக நீங்கள் கற்றுக்கும் போது அதை நீங்கள் ஒழுங்காக கற்றுக்க மாட்டீங்க, அதில் உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்காது, அப்போ நீங்கள் லாஸ் தான் புக் பண்ணுவீங்க. இல்லை ஒன்றாந்தேதி வருது, நம்மளுக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அடுத்த மாதம், ஸோ வேக வேகமாக ஏதாவது ஒரு கான்செப்டை நம்ம கற்றுப்போம், கற்றுக்கிட்டு நம்ம ட்ரேடிங் பண்ணலாம், அப்போ தான் ப்ராஃபிட் வரும், அப்போ தான் நம்ம அந்த கமிட்மெண்ட்ஸை நம்ம பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக முயல் வேகத்தில் நீங்கள் கற்றுக்கினீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய லாபம், உங்களுடைய அக்கௌண்ட்டு ஆமை வேகத்தில் கூட ஏறாது. அப்போ என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வேறு எவனும் இதை பற்றி உங்களுக்கு சொல்ல மாட்டான். உங்களுக்கு லாபம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அதற்கு நீங்கள் தான் காரணம், முழு காரணம். அப்போ லாபம் வேணும்னா உங்கள் ஆள் மனசு என்ன சொல்லுதோ அதை ஆமை வேகத்தில் கற்றுக்குவாங்க, பொறுமையாக கற்றுக்குவாங்க, முழுசாக கற்றுக்குவாங்க, தெளிவாக கற்றுக்குவாங்க. அப்போ தான் நீங்கள் லாபம் சம்பாதிப்பீங்க. உங்களுடைய லாபம் எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி முயல் வேகத்தில் அதிகமாகி கொண்டே போகும், வேகமாக நகர்ந்து கொண்டே போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம்.